தமிழக கூட்டுறவுத்துறை சார்பில் பொங்கல் சிறப்பு தொகுப்பு விற்பனையை கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரியகருப்பன் தொடங்கி வைத்தார். தமிழர் திருநாளான பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழ்நாடு அரசு சார்பாக பொதுமக்களுக்கு பொங்கல் சிறப்பு தொகுப்பு வழங்கப்படுவது வழக்கம். அந்த வகையில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கூட்டுறவு அங்காடியில் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய், நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மதிப்புள்ள மளிகை தொகுப்புகள் விற்பனைக்கு உள்ளன. இந்த தொகுப்பில் பச்சரிசி, வெல்லம், ஏலக்காய், முந்திரி, உலர் திராட்சை, நெய், பாசிப்பருப்பு, மஞ்சள் தூள், சர்க்கரை, துவரம் பருப்பு, கடலை பருப்பு, பாசிப்பருப்பு, தனியா, புளி, பொட்டுக்கடலை, மிளகாய் தூள், கடலை எண்ணெய், உளுத்தம் பருப்பு, மிளகு, வெந்தயம், சோம்பு, கடுகு, மிளகாய், பெருங்காயத்தூள், உப்பு, சீரகம் உள்ளிட்ட பொருட்கள் இடம்பெற்றுள்ளன. இதனிடையே கூட்டுறவு அங்காடிகளில் பொங்கல் சிறப்பு தொகுப்பு விற்பனையை கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரியகருப்பன் இன்று தொடங்கி வைத்தார்.
தைப்பொங்கல் திருநாள் என்பது அனைத்து தமிழர்களும் ஜாதி மதங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு அனைத்து மத மக்களும் அனைத்து தமிழ் மக்களும் கொண்டாடுகின்ற ஒரு விழான்னா அது வந்து பொங்கல் திருநாள். ஆகவே அந்த வகையில் ஒவ்வொரு பண்டிகைக்கும் ஒரு சிறப்புகள் உண்டு. நிகழ்ச்சிக்காக அழைப்பின் பேரில் நீங்கள்லாம் வந்து செய்தி சேகரிக்க வந்திருக்கிறீங்க. உங்களுக்கும் வருகின்ற பொங்கல் திருநாளை ஒட்டி நடைபெறுகின்ற நிகழ்ச்சி என்ற காரணத்தால் உங்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு மற்றும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கிறோம்.
தீபாவளி பண்டிகையின் போது எவ்வாறு கூட்டுறவு அங்காடிகள் சிறப்பு விற்பனை நடந்தது, அதே போல் பொங்கலுக்கும் சிறப்பு தொகுப்பு, அதாவது குறைவான விலையில் விற்பனை செய்ய இன்று முதல் தொடங்குள்ளார்கள். இது குறித்து நம்முடைய பேசுகிற கூட்டுறவுத்துறை கூடுதல் செயலாளர் radhakrishnan ஐஏஎஸ் இருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்போம். சார், முதல்ல வாழ்த்துக்கள். ஏன்னா குறைவான விலையில் வந்து மக்களுக்கு கொடுக்க போகிறீங்க. இப்போ வந்து நம்ம இந்த இந்த குறைவான தீபாவளியுடைய அந்த சேல்ஸ் மக்கள்கிட்ட நல்ல எதிர்பார்ப்பு இருந்தது. இது எந்தெந்த மாதிரியான விலையில் நம்ம கொடுக்குறோம்?
மூன்று தொகுப்பாக கொடுக்குறோங்க. இந்த மூன்று தொகுப்பும் வந்து அந்த டைமில் அன்னைக்கு தேவையான பொருட்கள் இருந்தது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட பொங்கலை இணை ஒட்டி உள்ள சேல்ஸு இனிப்பு பொங்கல் தொகுப்பு நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்குங்க ஒரு ஏழு ஐட்டம்ஸோடு சேர்த்து நம்ம வச்சுருக்கோம். அது இல்லாமல் கூற்று சிறப்பு பொங்கல் தொகுப்புன்னு நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாயில் பத்தொம்போது ஐட்டம், அதில் பொறுத்து இனிப்பும் இருக்குது, அதே மாதிரி நம்ம ரெகுலர் உணவுக்கான தேவைகளும் இருக்குது. இன்னொன்று பெரும் பொங்கல் தொகுப்புன்னு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாயில் ஆல்மோஸ்ட் முப்பத்தி நாலு வகையான ஐட்டம் சேர்ந்து ஒரு தொகுப்பு டிஸ்கஸ் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. எப்படி நம்ம தீபாவளி பொங்கல் தொகுப்பு வரவேற்பெற்றதோ அந்த மாதிரி இதுவும் நல்ல வரவேற்புங்கிறது எங்களோட மாண்பு முத அமை முதலமைச்சர் வந்து எங்கும் கூட்டுறவு எதிலும் கூட்டுறவுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் தான் ம அமைச்சர் அவர்களும் இந்த மாதிரி நம்ம மக்களுக்கு தேவையான தரமான பொருள் நியாயமான விலையில் மூன்று வகையான தொகுப்பு கொடுக்கும்போது ஈஸியாக அவங்களால பிக்கப் பண்ணுற முடியுதுங்கிறது அவரோட கருத்து. அது ஏற்கனவே நல்லா வெற்றி பெற்றது தீபாவளியில். இந்த முறையும் என்னோட கூட கூடுதல் க பதிவாளர் இருக்காங்க, பதிவாளர் வந்துட்டுருக்காரு. டெஃபினட்டாக எங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்குங்க. நல்லா
இப்போ தமிழ்நாடு முழுவதும் வந்து நம்ம கூட்டுறவுத்துறைக்கு சார்ந்த பல இடங்கள் இருக்குது. கூட்டுறவு அங்காடி இருக்குது, அதே மாதிரி வங்கியும் இருக்கும். இப்போ வங்கியில் பணியாற்றக்கூடிய பணியாளர்களும் இருப்பாங்க. இந்த திட்டங்கள் வந்து எனக்கு தொகுப்புங்கும் போது ஈஸியாக இருக்கும். அதனால் உங்களுடைய திட்டங்கள் வந்து இந்த வங்கியில் இருக்கக்கூடிய உங்களுடைய வங்கிகளுக்கும் அங்கேருந்து கொடுக்க போகிறீங்களா, இல்லை ஒன்லி இது மட்டுமா?
இது சி லாஜிஸ்டிக்ஸில் என்னென்னாக்கா ஒரு சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட்டுன்னு இருக்குங்க. நமக்கு ரொம்ப பரவலாக கூட்டுறவுத்துறையை பொறுத்த வரைக்கும் ஹோல்சேல் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டிஸ், மார்க்கெட்டிங் விற்பனை சங்கங்கள் அதெல்லாம் நிறைய இருக்குது. ஒரு நீங்கள் ஒவ்வொரு ஏரியா பாண்டியன்னு அதை சார்ந்த சொசைட்டி இருக்குது, மருதம்னுங்கிறது இந்த பக்கம் இருக்குது, நம்ம அதே மாதிரி சைதாப்பேட் லிங்க்டு சொசைட்டிஸ் இருக்குது, அதே மாதிரி நீங்கள் சிந்தாமணி இருக்குது.
இந்த
அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் மிக சிறப்பாக செயல்படக்கூடிய சொசைட்டிஸ், அவர்களுக்கு பல ரீட்டைல் பாயிண்ட்ஸ் இருக்குது. அந்த பாயிண்ட்ஸ் மூலமாக இது மிக சிறப்பாக போகும், மக்களுக்கும் தெரியறது. இந்த குறிப்பாக இந்த சொசைட்டி நைன்டீன் நாட் ஃபோரில் தொடங்கிடுது. பிக் பஸார் ஸ்ட்ரீட்லேயும் இங்கே ஒரு குறிப்பாக சொல்கிறோம். அந்த மாதிரி இருக்கக்கூடியது மக்கள் எதிர்பார்த்து தரமான பொருட்களுக்கு எப்போவுமே இப்போ இது முதல் முதல்ல டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸ் வந்து கூட்டுறவு தொடங்கினால் கூட இப்போது தடுக்கி விழுந்த இடத்துல கூட்டு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸ் இருக்குது. ஆனாலும் இதை நம்பி மட்டும் இல்லாமல் இதை தரத்தை நம்பி விலையும் குறைவாக இருக்குன்னு ரெண்டையும் நம்பி நிறைய பேர் வராங்க. அதற்கு இன்னும் சிறப்பாக செயல்படணும்னு மனு அமைச்சரோட டைரக்ஷன், அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
ஏன்னா மக்களுக்கு வந்து சில குழப்பங்கள் வரலாம். ஏன்னா இது வந்து இந்த தொகுப்பும் அரசாங்கம் வாங்கக்கூடிய ரேஷன் கடையில் தொகுப்பும் ஒன்றாங்கிற மாதிரி ஒரு இது இருக்குது. ஏன்னா அதை வந்து முழு முழுவதும் இலவசமாக தரக்கூடியது. இப்போ அந்த தொகுப்பில் இருக்கக்கூடிய பொருட்கள் எந்த மாதிரியான திட்டங்கள் அது
இல்லை இல்லைங்க, ஆண்டுதோறும் நம்ம வந்து அது வந்து தனியாக அரிசி, சர்க்கரை, அதுக்கப்புறம் கரும்பு போன்றவை அந்த தொகுப்பில் இருக்கும். இது வந்து என்னென்னாக்கா ஜென்ரலாக கடைக்கு வரவங்க கூட்டுறவுத்துறை மூலமாக இவ்வளோ சங்கல் இருக்கும். நம்ம தனி முயற்சி எடுக்கும்போது தரமான பொருட்கள் இப்போ வந்து பெரிய பெரிய கடையில் போய் கூடுதல் இருபதுலேருந்து இருபத்தைந்து விழுக்காடு கூடுதல் கொடுக்கறதுக்கு இங்கே வந்து வாங்கணுங்கிறது தான். அதற்கு கொள்கை அடிப்படையில் என்ன டைரக்ஷன் எங்களுக்கு வருதோ அதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் கூட்டுறவு மற்றும் உணவுத்துறை செய்துள்ளது.
நம்ம கூடுதல் பதிவாளர் நம்ம மேடம், இப்போது எத்தனை பேர் வந்து இப்போ வந்து எத்தனை கடைகள் நம்ம தமிழ்நாடு முழுவதும் வந்து பண்ணியிருக்கோம்? உங்கள் நம்ம கூடுதல் பதிவு என்ன என்னென்ன மாதிரி ஏற்பாடுகள் பண்ணியிருக்கோம்?
இப்போ நம்ம தொகுப்பு வந்து மூணு முறையாக இங்கே கொடுத்துட்ருக்கோம். நூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபாய், நானூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபாய் அண்ட் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொம்பது ரூபாய்னு மூணு கொடுத்துருக்கோம். ரெண்டு லட்சம் பேக்கெட் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். தமிழகம் முழுமையாக இருக்கக்கூடிய அனைத்து கடைகள் மூலமாகவும் இன்றைக்கி அமைச்சர் துவங்கி வைத்த பிறகு நம்ம டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் ஆரம்பிப்போம். இதுக்கு
இப்போ உங்கள் பணியாளர்கள் வந்து எத்தனை பேர் இதில் ஈடுபட்டிருக்காங்கன்னா ஒவ்வொரு இடத்துல அந்த பேக்கேஜ்
பேக்கேஜ் மொத்தமாக இணைத்து நம்பருங்கிறது வந்து அந்தந்த சொசைட்டியை பொறுத்து இருக்கும். நம்ம எல்லா சொசைட்டியும் வந்து ஹோல்சேல் ஸ்டோர் நடத்திட்டு இருக்காங்க, ரீட்டைல் ஸ்டோர் நடத்திட்டு இருக்காங்க. எல்லா சொசைட்டிலும் வந்து ஒரு ஸ்டோரை பொறுத்த வரைக்கும் நாலஞ்சு பணியாளர்கள் அந்த அளவுக்கு இருப்பாங்க.
அஹ், அதாவது மக்களுக்கு பயன்பெறும் வகையில் அஹ், கூட்டுறவுத்துறை சார்பாக அஹ், பல்வேறு தொகுப்புகளில் அஹ், ப- அதாவது அஹ், பொங்கலுடைய சிறப்பு தொகுப்புகள் வழங்கப்படுகிறது. அஹ், மக்கள் பயன்பெற வேண்டும் என்பதுதான் தமிழக அரசினுடைய எதிர்பார்ப்பாக உள்ளது. ஒளிபரப்பு ராஜனுடன் அன்பழகன்.